ஹலோ madurai மக்களே, இன்றைக்கி நான் N R G ரெக்யூர்மெண்ட்லேருந்து என்ன ஜாப் கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஜாப் என்னென்னா machineoperator. இதுக்கு வந்து ஆண்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு டைமிங் பார்த்தோம்னா மார்னிங் நைன்லேருந்து ஈவினிங் செவன் வரைக்கும். இதுக்கு சேலரி டென்லேருந்து டுவெல் தராங்க. இதுக்கு முப்பது வயசுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்ல. ஃப்ரெஷர்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா sivakasiயில் இருக்குது. இதில் விருப்பம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. செகண்ட் ஜாபும் machineoperator தான். இது வந்து கப்பலூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதுக்கு டிப்ளமோ ஐடிஐ படிச்சிருக்கணும். இதுக்கும் ஆண்கள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஆறு மாதமாவது இருக்கணும். டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரை. சம்பளம் வந்து பதினஞ்சாயிரம் தராங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்த ஜாப் சிஎன்சி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு போல்டு நட் மேனுஃபேக்சர் கம்பெனி. இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதுக்கு சம்பளம் பதினஞ்சுலேருந்து பதினெட்டாயிரம் வரை தராங்க. எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா காரியாப்பட்டி. இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலை அப்படின்னா கீழே நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணியோ இல்லை ஒரு மெசேஜ் பண்ணியோ நீங்கள் இதுக்கான டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு salesman ஜாபு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர் கலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு பைக்கும் லைசன்ஸும் கண்டிப்பாக தேவை. ஆறு மாதம் எக்ஸ்பீரியன்ஸும் தேவை. இதுக்கு டைமிங் வந்து மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரை இருக்குது. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா காளவாசல். இதோட சேலரி பதினாலாயிரரூபா ப்ளஸ் அலவன்ஸும் தராங்க. இது எப்படி எங்கே அப்ளை பண்ணணும் தெரியலை அப்படின்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்த ஜாப் officeboy job. இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து படிச்சிருக்கலாம், எனி டிகிரி படிச்சிருக்கலாங்க. எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவை கிடையாது. இது காமராஜர் சாலையில் லொக்கேட் ஆகிருக்கு. டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து செவன் பிஎம் வரை இருக்குது. சேலரி பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரை தருவாங்க. அது போக அலவன்ஸும் தருவாங்கங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரிலனா கீழே இருக்க நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம N R G requirement சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற உடனுடனே வீடியோவை நீங்கள் உடனே பார்த்து அந்த ஜாபை அப்ளை பண்ணிக்கலாம். சரி, ஓகே, டாட்டா. நெக்ஸ்ட் ஜாபில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.